வந்துட்டான். என்னப்பா இது கொடுமையாக இருக்குது. ஐயையோ, தவிச்சு போனேன் மக்களே, தவிச்சு போனேன். அஞ்சு பொண்டாட்டியை வச்சு மேய்க்கிறதும் ஒன்று தான், ஒரு மீனை கட்டி அழுகிறதும் ஒன்று தான். அவளுகளை கூட கட்டி மேய்ச்சிடலாம், நீ செத்த உட்காரு, நீ செத்த உட்காருண்டு. இந்த மீன் பாரு எம்புடி தொலை கொண்டு வந்துருச்சுன்னு. இன்னும் ம் ம் கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம்லாம் பண்ண தேவையில்ல, இதில் எரிஞ்சாலே போதும். ஆ இப்போ தான் கிளைமேக்ஸ் வந்துட்டான் மக்களே. எதுக்குள்ளே சொறி நிற்கிது. ஏய் ஏய் சரியான பிசுப்பா, ஏய் சரியான பிசு. இரு இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். எப்படி நாலு கிலோ வரும். இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். எப்போ எப்போ ஐயோ வலையில் சிக்கிக்கிடுச்சு. என்ன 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 எப்படியோ சைஸ் எடுத்து பண்ணுவனே. என்ன என்ன வேலையை கற்றுக்கிருக்கானே. ஏய் வந்துடுறா குருநாதா, வந்துடுறா. இரு வரேன். இதை மடிச்சு பிடிச்சிக்க, மடிச்சு அப்படி உள்ள வச்சு. நேர்களே நேர்களே இங்கே வாருங்க, ஏழு கிலோ இருக்கும். நேர்களே, மலையிலே சிறந்தது இமயமலை, கடலிலே சிறந்தது அரபிக் கடல், கட்டடத்திலே சிறந்தது தாஜ்மஹால், மனத்திலே சிறந்தது மல்லிகை, மலரிலே சிறந்தது ரோஜா. அதுபோல் உங்களுக்கு செவிகளுக்கு இனிப்பூட்டு வருகிறது மதுரை மீனவன் வளரி பாண்டி ராஜா. இங்கே பாருங்க நண்பர்களே, நான் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதை பிடிச்சிருக்கேன். எவ்வளோன்னு பாருங்க, ரொம்ப பெருசு. உன்னை நினச்சேன் நான் உன்னை நினச்சேன், இந்த எட்டு கிட்லா கடலை வந்து மாட்டு உண்டு நானே நினைக்கல. கண்ணீர் வடிச்சு கண்ணீர் வடிச்சு என் கட்ட தங்க என்கிட்ட வந்து மாட்டிக்கிருச்சு. மனசுல ஆனந்தம் போக்குதப்பா போக்குதப்பா, முடியல. குருநாதா போவா பாட்டி உனக்கு ஒருத்தன் வாழ்வாடா. ஆஹா, என் தங்கமே, என் முத்தே, என் பவளமே, என் மாணிக்கமே, என் செந்துரப்பூவே, தென்பாண்டி சிங்கமே, காளைகளின் மன்னனே, மீன்களின் ராஜாவே, மீனவன் வளரி பாண்டியே. ஆஹா, உனக்கு வந்த வாழ்வப்பா. ஆஹா.
ஒரு மாதத்துக்கு தூக்கம் வராதுடா குருநாதா. ஆகா ஆகா, நம் ராஜதந்திரங்கள் எதுவுமே வீணாக உள்ளப்பா என் குருநாதா. ஒரு சின்ன பாட்டு படிக்கிறவா பாடிக்கிறவா? என்னைக்கும் தண்ணிக்கும் சண்டை வந்துச்சான், என்னதான் பார்த்தலன்ட்டு கோசப்புக்கு ஏறிச்ச வந்துச்சான், கோவப்படக்கூடாதுன்னு கொத்தமல்லி கோளாறு சொல்லிச்சான், கூறு கட்ட கொய்யாப்பழம் கொளுத்தி போட்டுச்சான், என்னைக்கும் தண்ணிக்கும் சண்டை வந்துச்சான், என்னதான் பத்தலன்னு கொசுவுக்கு எரிச்ச வந்துச்சான், கோவப்படக்கூடாதுன்னு கொத்தமல்லி கோளாறு சொல்லிச்சான், கூறுகட்ட கொய்யாப்பழம் கொளுத்தி போட்டுச்சான். அடி வாடி உள்ள வாசமுள்ள ரோஜா உள்ள ஸ்லோம்சின்ல போகிறேன். அப்படி வாடி உள்ள வாசமுள்ள ரோஜா உள்ள தங்கம் வாங்க. வாழ்க்கையிலே பெரிய அணைக்கட்ட. மக்களே, நம்ம அமைதியாக இருந்ததுக்கும் நம்ம அமைதியாக வந்ததுக்கும் வீண் போகலை. ஆ ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏழு கிலோ இருக்கும், ஏழு கிலோவும் குறையாது மக்களே. ரொம்ப சந்தோஷம். தம்பி இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்தாப்புல, அவர் ஒரு கைராசிக்கார ஆள் தான். அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஐயோ, நான் என்னத்தை சொல்லுவே, பள பளன்னு இருக்காளே. பிள்ளைய பெத்தா கண்ணீர், பால் சட்டை போட்டா ரோகுதான், மாவுக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்ட மீனே என்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறிய நீயே. மழை வர்ற மாதிரி இருக்குது. நம்ம நீ இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. போதும், இப்படியே கிளம்புவோம். Okay okay.